வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நாலு வகையான வித்தியாசமான குருமா ரெசிபி, வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு ஒரு குருமா எப்படி செய்கிறது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கு இந்த குருமா செஞ்சிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அது என்ன குருமா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இப்போ பாருங்களேன், வாழைத்தண்டை வச்சும் குருமா செய்யலாம். வாழைத்தண்டு பொரியெல்லாம் தான் செஞ்சுருப்பீங்க. வாழைத்தண்டை வச்சு எப்படி குருமா செய்யறதுன்றதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத ஸ்ப்ரவுட்டை வச்சு ஒரு குருமா செய்ய போகிறோம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டு அதனோட குருமாவும் அட்டகாசமாக இருக்குங்க. வித்தியாசமான குருமா ரெசிபிக்கு உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காவை வச்சு ஒரு குருமா. இந்த குருமாவும் சூப்பராக இருக்குங்க. வாங்க இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த குருமா ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்னன்ட்டு வெஜிடபிள்ஸ் குருமா தாங்க. கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பட்டாணி இது எல்லாமே எடுத்து வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து கேரட், பீன்ஸ், பட்டாணி இது எல்லாம் குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் விட்டிங்கன்னா கூட நல்லா வெந்துடும். ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா நல்லா மெத்துன்னு ஆகிடுங்க. பசங்களுக்கு இந்த மாதிரி செய்யும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிடுங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் பார்த்தீங்கன்னா மசாலா தாங்க ஆட் பண்ண போகிறோம். என்னென்ன மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோம்பு கொஞ்சமாக எடுத்துக்கலாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. பட்டை, லவங்கம் ஒரு மூணு, ஏலக்காய் ஒரு மூணு, அப்புறம் வெட்டாக பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பூ ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. சோம்பெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகும் போது தான் உங்களுக்கு மசாலா வாசம் செமையாக இருக்கும். கடல் பாசி கிடைச்சா கூட நீங்கள் அதுவும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணிங்கன்னா குருமா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணிட்ட பிறகு வெங்காயம் பொடியாக நறுக்குன்னா நீல வெங்காயத்தை தாங்க ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். சின்ன சின்னதாக இருந்தது வெங்காயம், அதனால் நான் மூணு எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் இந்த ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்ட பிறகு பொடியாக தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இதனோட ஆட் பண்ணிடலாம். ஒரு மூணு தக்காளி சின்னதாக இருந்தது, எல்லாத்தையும் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஃப்ரை ஆகட்டும். ஆல்ரெடி நம்ம விசில் விட்டு இறக்கிட்டோம் காய்ங்கள்லாம். அதனால் நம்மளுக்கு குயிக்காக வேலையாயிடுங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தியோடலாம் செமையாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கீ ரைஸ் வச்சுட்டிங்க, இந்த வெஜிடபிள் குருமா வச்சுட்டிங்கன்னா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் ரெண்டு கீனி ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்சு எடுத்தோம் இல்லைங்களா வெஜிடபிள்ஸ், இது எல்லாமே நல்லா வெந்துடுச்சு, பட்டாணி உள்பட. இது எல்லாத்தையும் இப்போ இந்த குருமாவில் தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நல்லா ஃப்ரை ஆகிட்ட பிறகு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பச்சை மிளகாவும் ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன் வாசனைக்காக, சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நேரம் இந்த கிரேவியோடு எல்லாம் நல்லா மிங்கிள் ஆகி வேகட்டும். எனக்கு அதில் பத்தலைன்றதுனால குக்கரில் வச்சுட்டேன். இப்போ வந்து மசாலாவுக்கு நம்ம அரைக்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா இஞ்சி, தேங்காய், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அப்புறம் அஞ்சு முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன், கசகசா, இதெல்லாம் வச்சு அரைச்சி நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கொதித்து வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தோடி சப்பாத்தியோடலாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொதிக்க விட்டாலே போதுங்க. நல்லா கொதிச்சிட்ட பிறகு கொத்தமல்லி தூவிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி இதை நான் கலக்கிட்டு கொதிக்க விடுறேன். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நீங்கள் வந்து ஒரு விசில் மறுபடியும் விட்டு எடுத்தீங்கனாலும் பரவாயில்ல, அது தேவைப்படாது. ஏற்கனவே நம்ம வந்து காயெல்லாம் நல்லா வேக வச்சதுனால அப்படியே கொதிக்க விட்டால் போதும். இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஆல்ரெடி காயில் வேக வச்சதுலேயே ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ மறுபடியும் ஆட் பண்ணுறேன், பத்தலை. இப்போ கொத்தமல்லி தூவிட்டு நான் விசில் விடாதே தான் கொதிக்க விட்டேங்க. சூப்பராக தயாராகியாச்சு. இதை பாருங்களேன், எவ்வளோ சூப்பரான ஒரு வெஜிடபிள் கிரேவி தயாராகியாச்சு. சப்பாத்திக்கு தான் செஞ்சேன். அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பூரியோட எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்குது. பூரி வச்சிங்கனாலும் இதை செய்யலாம். ரைஸோடையும் நீங்கள் இதை மாதிரி சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பீர்க்கங்காவை வச்சு தாங்க அடுத்த குருமா பார்க்க போகிறோம். பீர்க்கங்காய் தோல் நீக்கி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு மசாலா அரைக்கக்கூடிய தேவையான பொருட்கள் முந்திரி, கடலக்கொட்டை, இஞ்சி கொஞ்சோண்டு, தக்காளி, வெங்காயம், வரமிளகா, தேங்காய், இது எல்லாமே போட்டு அரைக்க போகிறோம். கரம் மசாலாவுக்கு வந்து பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா இதெல்லாம் போட்டு ஏலக்காய் ஒரு ரெண்டு போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு ஏலக்காவை போட்டு அரைச்சிக்குங்க, ஒரு ஏலக்காவை தாளிக்க வச்சுக்குங்க. இப்போ இது எல்லாமே பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைச்சதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து பொடியாக நறுக்கிடலாம் நம்ம பீர்க்கங்காவை. சூப்பராக இருக்கும் இந்த கிரேவியும். பீர்க்கங்காய் வந்து பொரியலாக தான் செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மிளகா, பச்சை மிளகா ரெண்டும், கருவேப்பிலை கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து குக்கரில் ஏலக்காய் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நம்ம அரைக்கிறதுலையும் போட்டோம், ஒரு தக்காளி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆன உடனே வந்து கலர் வந்து அந்த தக்காளி போட்டதுனால தான் மாறும். அப்படின்னா நல்லா எசன்ஸ் இறங்கும், சூப்பராக இருக்கும். இந்த கிரேவியும் சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. சாதத்தோட கூட நீங்கள் போட்டு சாப்பிடலாம். இப்போ நம்ம பீர்க்கங்காவை ஆட் பண்ணிடலாம். பீர்க்கங்காவை வந்து பொரியலாக தான் செய்வீங்க, ஒரு சிலர் சட்னி கூட செய்வீங்க. இந்த மாதிரி குருமாவும் வச்சு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிவிட்டு இது ஃப்ரை பண்ணிக்கிட்டோம். இதனோட நீங்கள் ஏதாவது பட்டாணியோ மூக்கல்ல இந்த மாதிரி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்ப்ரவுட் கூட ஆட் பண்ணிக்கோங்க, அது கூட ஹெல்த்தியானது தான், சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீர் வகையான காய்கறிகள் நீங்கள் எடுக்கும்போது வெயிட் லாஸ் கூட சீக்கிரமாக பண்ணிடலாங்க. நிறைய வந்து ஸ்ப்ரவுட்டும் இந்த நீர் வகை காய்கறிகளை எடுத்திங்கனாலே உங்களுக்கு வெயிட் லாஸ் கண்டிப்பாக குறையும். இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் போட்டுட்டு நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம விசில் விட்டு இறக்க போகிறோம். பச்சை பட்டாணி போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லையா ராஜ்மாலாம் நம்ம சாப்பிட்றதே இல்லை, அந்த மாதிரி வகையான ப கொட்டை வகைகளும் இதில் ஆட் பண்ணலாம். முளைக்கட்டின தானியங்களும் இதில் ஆட் பண்ணி நீங்கள் இது கூடயே சூப்பராக விசில் விட்டு இறக்கலாம். இப்போ வந்து ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டேங்க. சூப்பராக கிரேவி தயாராகியாச்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. கொத்தமல்லி தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமான பீர்க்கங்காய் கிரேவி தயாருங்க. இது சப்பாத்தியோட தோசையோடலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்ததுக்கு போயிடலாம். ஸ்ப்ரவுட்டை வச்சு தாங்க செய்ய போகிறோம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் வந்து ஆனியன் ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். தக்காளியும் ரெண்டு எடுத்துருக்குங்க. அதையும் இதனோடு போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ஸ்ப்ரவுட்டை வச்சு தான் செய்ய போகிறோம். ஸ்ப்ரவுட் கூட பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் ஆட் பண்ணுறேன். இது வந்து நான் நீங்கள் எந்த ஸ்ப்ரவுட் வகைகளும் செய்யலாம். ஸ்ப்ரவுட் வைக்கல அப்படின்னா ஏதாவது பட்டாணி ஊற வச்சுருந்தீங்க, இல்லை ப பச்சை பட்டாணி இருக்குன்னா அதுலேயே கூட செஞ்சிடலாம். இப்போ மசாலாவுக்கு வந்து தேங்காய், பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். கொஞ்சோண்டு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு எதுவுமே இல்லைங்க. இதனோட வந்து நீங்கள் கசகசா தேவை இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட இல்லாததுனால அதை ஆட் பண்ணல. இப்போ ஃப்ரை பண்ணது வந்து வெங்காய தக்காளி எடுத்து கொஞ்சம் இதனோட ஆட் பண்ணி தான் நம்ம அரைக்க போகிறோம். அதுலேருந்து பாதி எடுத்துக்குங்க. இப்போ இதை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து ஆட் பண்ணி மசாலாக்காக அரைக்க போகிறோம். அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதனோட என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக இருக்கிற ரெண்டு உருளைக்கிழங்கை வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. தோல்லையும் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் நல்லா வாஷ் பண்ணி தோலோடு தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமேட்டா ரெண்டு கத்திரிக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் இந்த மாதிரி நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் ஆட் ஆகும்போது உங்களுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து ஸ்ப்ரவுட்டாக வந்து நான் எடுத்திருக்கிறது வந்து கொள்ளு எடுத்திருக்கேங்க. இந்த கொள்ளு இல்லாத நீங்கள் காராமணி, பச்சைப்பயிறு இந்த மாதிரி கூட முளைக்கட்டி எடுக்கலாம். அப்படியும் நீங்கள் முளைக்கட்ட முடியல அப்படின்னா ஏதாவது பட்டாணி ஊற வச்சோ காராமணி இந்த மாதிரி எது வேணாலும் ஊற வைக்கலாம். கருப்பு சென்னா இருக்கு இல்லைங்களா, அதை கூட ஊற வச்சு முளையும் விடலாம். எப்படி வேணாலும் நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணி செய்யலாம். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரவுட் நல்லா பெருசு பெருசாக வரும்போது உங்களுக்கு ஹெல்த் வந்து ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் இருக்கவங்க கண்டிப்பாக நல்லா ஸ்ப்ரவுட் பெருசாக வர வரைக்கும் விட்டு எடுத்துக்குங்க, ரொம்ப நல்லது. மிளகாத்தூள், மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதையும் கலந்துருங்க. இதுவும் பார்த்திங்கன்னா சாதத்தோட களியோடலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். க கர்நாடகா பக்கம்லாம் இந்த மாதிரி வச்சு களிக்கெல்லாம் சூப்பராக இருப்பாங்க. மசாலா சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். தோசையோட சாதத்தோட இதுவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி விசில் விட்டு இறக்க போகிறோம். ஒரு மூணு விசில் விடுறேங்க. விட்டு இறக்கிட்ட இப்போ பாருங்களேன், கலந்துட்டு விசில் விட்டு இறக்கிடலாம். அதை வந்து நான் இறக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பரான கிரேவி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ஸ்ப்ரவுட் வச்சு இந்த மாதிரி ஒரு கிரேவியை ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வாங்க அடுத்ததுக்கு போயிடலாம்.
வாழைத்தண்டை வச்சு தாங்க நம்ம இப்போ செய்ய போகிறோம் குருமா. வாழைத்தண்டு வச்சு பொரியல்லாம் செய்வீங்க இல்லைங்களா? ஆனால் இன்றைக்கி வித்தியாசமாக குருமா செய்ய போகிறோம். தக்காளி ஒரு மூணு எடுத்திருக்கேன், வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன், பச்சை மிளகா ரெண்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம எண்ணெய் காஞ்சதும் பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் ரெண்டு இது எல்லாம் நல்லா பொரியட்டும், போட்டு எடுத்துடலாம். இப்போ அந்த பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலில் சோம்பு பொரியும் போது மனம் அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெங்காயம் ஆட் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை பொன் விரவலாக ஆகும்போது தக்காளியும் கூட சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் குருமா வச்சுட்டிங்கன்னா வாழைத்தண்டை வந்து இது வாழைத்தண்டுன்னே கண்டே பிடிக்க முடியாதுங்க. குழந்தைங்களுக்கு விரும்பவே மாட்டாங்க, வாழைத்தண்டுலாம் சாப்பிட மாட்டாங்க பசங்க. இந்த மாதிரி குருமா செய்யும் போது கண்டே பிடிக்க முடியாது, சூப்பராகவும் இருக்கும், சாப்பிட்ருவாங்க. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, மிளகாத்தூள் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த வாழைத்தண்டை வச்சு புலாவ் கூட செய்யலாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சும்மா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு தாங்க நான் ஆட் பண்ணுறேன் ஃப்ளேவருக்காக கரம் மசாலாவை. இப்போ இதெல்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு வாழைத்தண்டை நம்ம நல்லா நார் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக ஒரு அரை முடி அளவுக்கு தேம் தேங்காய், சோம்பு கொஞ்சோண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா நாலு பல்லு அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். சும்மா சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணோம் இல்லைங்களா ஆனியன் அப்புறம் தக்காளி எல்லாம், அதிலிருந்து ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு இதில் எடுத்து ஆட் பண்ணி அரைச்சிக்க போகிறோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது உங்களுக்கு கிரேவியும் சூப்பராக வரும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பொடி பொடியாக நம்ம வாழைத்தண்டை நார் எடுத்துகிட்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிடலாங்க. இப்போ வாழைத்தண்டை எல்லாமே இதில் ஆட் பண்ணிடலாம். இது கூட வந்து எந்த விதமான பட்டாணியோ இல்லை எது வேணாலும் போடலாம். நான் வந்து மொச்சக்காய் தாங்க இன்றைக்கி ஆட் பண்ணுறேன். மொச்சக்காய் சீசன்றதுனால இதை ஆட் பண்ணிக்கிறேன். காராமணி சீசனாக இருந்தால் நீங்கள் காராமணி, பட்டாணி இந்த மாதிரி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி கொட்டை வகைகளை ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாத எல்லா கொட்டை வகைகளும் நம்ம சேர்க்கணும். இப்போ இந்த வந்து மசாலாவை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதையும் இதனோட ஆட் பண்ண போகிறேன். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கசகசா கொஞ்சம் ஆட் பண்ணி கூட அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சோண்டு ஆட் பண்ணி நம்ம விசில் விட்டு இறக்க போகிறோம். இது பாருங்களேன், அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை விசில் விட்டு இறக்கிடலாம். நான் வந்து மூணு விசில் விட்டு இறக்கிட்டேங்க. இப்போ குக்கரை மூடி மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். சூப்பரான கிரேவி தயாராகிடுச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் இந்த வாழைத்தண்டு குருமா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதனோட சப்பாத்தி, இட்லி, அப்புறம் பார்த்திங்கன்னா களி, இது மாதிரி எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்குங்க. வாழைத்தண்டை வச்சு செஞ்சதுன்ட்டு கண்டே பிடிக்க முடியாது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த நாலு வகையான குருமா ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.